எவ்வளவு பெரிய கொடுமை பாத்தீங்களா அவன் தான் இந்த உடம்ப கொடுத்தான் ஆனா நாம என்ன கேக்குறான் சாமி எனக்கு என்ன கொடுத்துச்சு நீ இப்படி கேள்வி கேட்கறதுக்கு இடம் கொடுத்துருக்கதே அவன் அவன் கொடுத்தது எத்தனை ஏராளம் ஏராளம் கொடுத்து வச்சுக்கிறானே நான் வச்சுக்க என்னைக்கு உங்க அறிவு வெளிப்பட்டு உங்க இச்சை வெளிப்பட்டு உங்க ஞானம் வெளிப்பட்டு நின்று இது எல்லாம் இறைவன் தந்தது இது எல்லாம் இறைவன் தந்தது என்று சரணாகதி அடைகிறீர்களோ அன்னைக்கு வரைக்கும் செத்து செத்து பறக்கும் இந்த சட்டை வழங்கப்பட்டதே உங்களுடைய அறியாமையை நீக்கி அறிவை வளர்த்து கொண்டு இந்த அறிவுக்கு காரணமானவன் இறைவன் என்று சரணாகதி அடைவதற்கு தான் பிறப்பு கொடுத்திருக்கிறார் நாம் என்ன நினைச்சிருக்கிறோம் பிறந்த பிறப்பு பிஸ்னஸ் பண்றதுக்காகத்தான் நல்ல தொழில் பண்ணணும் நல்ல சம்பாதிக்கணும் அப்படினால தான் இன்னும் அல்லல் பட்டு கொண்டே நீங்க எப்ப எப்போ நான்கிற நினைப்பை கலட்டி போடுறீங்களோ அன்னைக்கு நீங்க இறைவன் திருவடிக்கு உரியவராக ஆகிவிடுவீர்கள் வாய்க்கும் அதுக்கு